கமலஹாசன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் புதிய படத்தை சுற்றியுள்ள சர்ச்சை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த படத்தில் இருந்து இயக்குனர் சுந்தர்.சி திடீர் விலகல் கடிதம் கோலிவுட் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஆரம்பித்த மூன்றே நாட்களில் படத்தை இயக்கவில்லை என்று விலகல் கடிதம் கொடுக்கும் அளவிற்கு உண்டான காரணம் என்னவென்று பலரும் சமூக வலைதளங்களில் கேலி கிண்டல் செய்து வருகிறார்கள். இப்படி இந்த விவகாரம் குறித்து பலர் பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வரும் வேளையில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த கருத்து ஒன்று தற்போது கவனம் ஈர்த்து வருகிறது. அதாவது சுந்தர்.சி விலகல் பற்றி வைரமுத்து தனது பதிவில் குறிப்பிடும் போது அவர் எழுதியதாவது: சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் இந்திய கலை உலகின் இருபெரும் ஆளுமைகள். அவர்கள் இணைந்து இயக்குவது என்பது அட்லாண்டிக்கும் பசிபிக்கும் ஆற தழுவிக் கொள்வது போன்றது. அவர்கள் தொட்டது துலங்க செய்யும். இயக்குனர் சுந்தர்.சி விலகியது ஒரு விபத்தல்ல, திருப்பம். அதில் யாரும் கள்ள சந்தோஷம் அடைய வேண்டாம். வளைந்து செல்லும் நதி ஒரு திருப்பத்திற்கு பிறகு வேகமெடுக்கும் என்பதே விதி. அண்ணாமலை படத்தில் வந்தேண்டா பால்காரன் பாடல் எழுதுகிற வரைக்கும் இயக்குனர் வசந்த் உடனிருந்தார். ஏதோ ஒரு சூழலில் அவர் விலக நேர்ந்தது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் தன் இன்னொரு சீடனை இயக்குனர் ஆக்கினார். சுரேஷ் கிருஷ்ணா. அது ரஜினி வரலாற்றில் தடம் பதித்த படமாயிற்று. இந்த மாற்றமும் அப்படி ஒரு வெற்றியை எட்டலாம். குழப்பம் கொடிகட்டும் இந்த பொழுதில் இருபெரும் கலைஞர்களுக்கும் நாம் ஊக்கமும் உற்சாகமும் ஊட்ட வேண்டும். ஏனென்றால் அரை நூற்றாண்டுக்கும் மேல் மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்த கலைஞர்கள் அவர்கள். தொடருங்கள் தோழர்களை, இப்படை தோற்றின் எப்படை வெல்லும் என கவிஞர் வைரமுத்து அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அவரின் இந்த பதிவு தற்போது ரசிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இடையே பரவலாக பேசப்பட்டு வருகிறது.